தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய பவுலடியார் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் பனிரெண்டு. தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் இறை மக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதியுள்ளவர்களாக்கியுள்ளார். அலைந்திடும் உள்ளம் அமைதியை காண்பது இயேசுவின் திருவடி சரணாலயம். அலைந்திடும் உள்ளம் அமைதியை காண்பது இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும் இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம்.
மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது என்று கூறி எங்கள் மீது அளவு கடந்த பேரன்பு கொண்டிருக்கின்ற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம். வேண்டுவதற்கு முன்பே நான் மறுமொழி தருவேன், அவர்கள் பேசி முடிப்பதற்கு முன்பே பதிலளிப்பேன் என்று கூறி நாங்கள் வேண்டுவதற்கும் மேலாக எங்களுக்கு அருளாசிரை நிறைவாக பொழிபவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி போற்றுகின்றோம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், நீதியின் வலக்கரத்தால் உம்மை தாங்குவேன் என்ற இறை வார்த்தைக்கிணங்க தகப்பனே, எம்மோடு இருந்து கலங்காது நாங்கள் வாழ எமக்கு வலிமை அளித்து உதவி செய்து நீதியின் வர வலக்கரத்தால் எம்மை தாங்கி வருபவரே, வழி நடத்தி வருபவரே, இரட்சிப்பின் தைலத்தால் எம்மை அரவணைத்து வருபவரே, இதோ உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். எம்மோடு எல்லாமுமாயிருந்தீர். நன்றி ஆண்டவரே. உம் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு நான் துணையாயிருப்பேன் என்று சொல்லி எம்மை அரவணைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் போது உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா. தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது என்று கூறி எங்களை அரவணைத்து அன்பு செய்து பாதுகாத்து பராமரித்து வந்தவரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். அஞ்சாதே, நாமே உன்னை பெயரிட்டு அழைத்தோம், நீ எமக்கே சொந்தம் என்று கூறி இதோ சொந்த மகனாக மகளாக எம்மை மீட்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கவும் நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும் நான் அவர்களுள் குடியிருக்கிறேன் என்ற வார்த்தைக்கிணங்க இதோ நொறுங்கிய உள்ளமாகிய நாங்கள் நொறுக்கப்பட்டு வேதனைப்பட்டு அல்லாடி உம்மிடத்தில் வந்திருக்கிறோம். தகப்பனே, எங்களை நீர் திடப்படுத்தி எங்களை ஊக்குவித்து எங்களை இந்த இரவு வேளையிலே காத்தருள வேண்டுமாய் உம்மிடத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கூறியவரே, உமது வார்த்தையின்படி எம்மை மறவாமல் அன்பு செய்கின்ற உண்மை இறைவா, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதனை அனுப்புகிறேன் என்று கூறியவரே, எங்களுக்கு உமது துணையாளரை துணையாளரை துணையாக கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம்.
இந்த இரவு வேளையில எங்களுக்கு நீர் உமது காவல் தூதர்களை, ஒன்பது விலாச சம்மனசுக்களை, இருபத்தி நான்கு மூப்பர்களை துணையாக கொடுக்க வேண்டுமாய் தாழ்மையோடு செபிக்கிறோம் தகப்பனே. வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லுமிடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்ற இறை வார்த்தையை நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் அஞ்சாது, கவலைப்படாது, வீரோடு துணிவோடு வாழ இந்த இரவு நேரம் எங்களுக்கு அருளையும் ஆசீரையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் வழி நடத்துதலையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து எங்களை ரட்சித்தருள வேண்டும் என்று எங்கள் அனைவரையும் உம் கரங்களில் முழுமையாக தருகின்றோம். எம்மை ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.